அடுத்த சுற்று கனமழை பொறுத்த வரைக்கும் தயாராக இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும். எந்தெந்த மாவட்டத்துல கனமழை பதிவாகும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள் தான் ரொம்பவே நம்ம கவனமாக இருக்கணும். ஏற்கனவே நம்ம நவம்பர் எட்டாம் தேதி வரை உறுதியாக மழை பதிவாகும் என்று சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ நமக்கு தேதிகள்ல சில மாற்றங்கள் வரப்போகிறது. நவம்பர் பதினான்காம் தேதி வரைக்கும் மழை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல தொடர்ந்து நீடிக்க போகுது. அது குறித்து நம்ம மிக தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில பார்க்கலாம். நேற்றைய தினத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள், அதே மாதிரி தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களிலும் டெல்டாவில் ஒரு சில இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவானதை நம்ம பார்த்தோம். அதே போலதான் இன்றைக்கும் நமக்கு நிறைய இடங்கள்ல கனமழையானது ரொம்ப தீவிரமா இருக்கும். கமெண்ட் செக்ஷன்ல வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, மழையே வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. நம்மளும் சொல்லிக்கிட்டே இருந்தோம், மழை கண்டிப்பாக வரும், பகல் நேர வெயில் எல்லாமே குறைய போகுது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு கொடுத்திருந்தோம். ஆகவே மூன்றாம் தேதி தொடங்கிய மழை பொழிவு இப்போ படிப்படியாக அப்படியே நிறைய மாவட்டங்கள்ல அதிகமாயிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னும் நிறைய மாவட்டங்கள் மழை இன்னும் சரிவர பெய்யாத மாவட்டங்களிலும் இனி வரக்கூடிய நாட்கள்ல உறுதியாக கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே அடுத்த சுற்று கனமழை எப்போது நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதும் கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்து வரும் நாட்கள்ல எப்பொழுது புயல் உருவாகும் அப்படிங்கிற தகவலையும் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நவம்பர் மாதம் தானே, வெயில் மட்டும்தான் இருக்கும், மழையே வராது அப்படின்னு சில பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கண்டிப்பா அது கிடையாதுங்க. அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்குமே மழை சற்று ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. அதிலும் குறிப்பா மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் தான் இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. முதலாவதாக தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை தீவிரமாகிய பிறகு தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மிக கனமழை புரட்டி போடும். அப்ப தென் மாவட்டங்களினுடைய கடலோர பகுதின்னு பார்த்தோம் அப்படின்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் இது போன்ற இடங்கள்ல தென் மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழையும், கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டத்துல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ராம ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்பு இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பா பதிவாகும். ஏன் நம்ம தென் மாவட்டங்களை குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னா, வட தமிழ்நாட்டுல என்னதான் நமக்கு மழை வந்தாலுமே தென் தமிழ்நாட்டுல மிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அதிலும் குறிப்பா தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளான இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே ஒரு சில இடங்களில் நமக்கு மழை பெய்தாலும் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மிக கனமழையும் தீவிரமாக இருக்கும். தமிழ்நாட்டில் வரும் நாட்களில் சராசரியாக நமக்கு பெய்யக்கூடிய இப்போ மழை பொழிவு பொறுத்த வரைக்கும், அதாவது ஆவரேஜ் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய ஒரு சராசரியான மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ நமக்கு பெய்யக்கூடிய மழை அளவுகள் பெரும்பாலான இடங்கள்ல ஐந்து சென்டிமீட்டர் முதல் ஒன்பது சென்டிமீட்டர் வரைக்கும் நிச்சயமாக இருக்க போகுது. அது வட தமிழ்நாடாக இருந்தாலும் தென் தமிழ்நாடாக இருந்தாலும் இரண்டு பகுதிகளிலுமே அதிக மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியும். ஆகவே தென் கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த திருநெல்வேலி போன்ற இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் சற்றே நமக்கு வந்து தீவிரம் அடையும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலும் பரவலாக மழை வாய்ப்பு இரவு மற்றும் நள்ளிரவுல கனமழையாக எதிர்பாருங்க. இதுதான் தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே நவம்பர் பதினான்காம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. அதனால எங்க ஊர்ல இன்னும் மழையே ஆரம்பிக்கலங்க, நீங்க மழைன்னு சொல்றீங்க ஆனா மழையே பெய்யல அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லியிருந்தீங்க இல்லையா? கண்டிப்பா அவங்க எல்லாரும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து எங்க ஊர்ல நிறைய மழை வந்து பதிவாச்சுன்னு சொல்லதான் போறாங்க. அது நடக்கதான் போகுது வரக்கூடிய நாட்கள்ல. அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை சற்றே தீவிரமடையும். மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. காலை பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல்ல லேசான வெயில் காணப்பட்டாலும் மாலை நேரங்களுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயம் தீவிரமடைந்து காணப்படும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை விட்டு விட்டு பதிவாகும். ஏன்னா நமக்கு இப்போதைக்கு எந்த ஒரு தாழ்வு பகுதியும் நேரடியாக தமிழகத்துல வந்து கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனாலதான் நமக்கு வந்து சில நேரங்கள் மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். நாள் முழுவதும் கனமழை அப்படின்னா ஒரு தாழ்வு பகுதியோ அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ இதெல்லாம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு கண்டிப்பாக நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாகும். ஆகவே ஒரு தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலங்கள் வரக்கூடிய நவம்பர் இருபதாம் தேதிக்கு அப்புறம் நிச்சயமாக வரும் என்கிற சாதகமான சூழ்நிலை நமக்கு அதிகமாகவே இருக்கு. அதனால இப்போதைக்கு மழை மட்டும் எதிர்பாருங்க. சீக்கிரத்துல புயலுக்கான அறிவிப்பையும் நம்ம வேகமா நம்ம கொடுக்கிறோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் குறிப்பாக கடலூர் வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளிலும் கனமழையானது சற்றே தீவிரமடைந்து காணப்படும். டெல்டா மாவட்டங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல கனமழையும் பதிவாக வாய்ப்பு. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில நிறைய இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புமே இருக்கு. ஏன்னா நமக்கு கடந்த முறை நம்ம நவம்பர் எட்டு வரைக்கும் நம்ம தேதிகள் கொடுத்திருந்தோம் இல்லையா? இப்போ நமக்கு மழை சற்றே அதிகரித்து நவம்பர் பதினான்கு வரைக்கும் நீடிக்க போகுது. அதுக்கப்புறம் பதினஞ்சுல இருந்து இருபது வரைக்கும் ஒரு சில நாட்கள் வெயில் காணப்பட்டாலும் அதன் பிறகு மீண்டுமாக பருவமழை தீவிரம் காரணமாக நமக்கு கனமழையானது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நமக்கு வந்து மழை இல்லாம அப்படியெல்லாம் விட போறது கிடையாது. கண்டிப்பா எல்லா மாவட்டங்களிலும் வரும் நாட்கள்ல மழை நிச்சயம் தொடரக்கூடும். டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் கனமழை பரவலாக நிச்சயம் பதிவாகும். அதுல தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் தான் மிக கனமழையும் எதிர்பார்க்கிறோம். உள் மாவட்டத்திலும் கணிசமாக நமக்கு மழை தொடங்கியிருக்கு. ஏற்கனவே இந்த வானிலை அறிக்கை ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தோம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் கனமழை வந்து பதிவாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கண்டிப்பா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்கள்ல மழை பொழிவுகள் தீவிரமாக இருக்கும். சில இடங்கள்ல கனமழையாகவும் சில இடங்கள்ல மிக கனமழை கூட உள் மாவட்டத்தில் ஓரிடங்கள்ல இருக்கலாம். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக மழை வாய்ப்பு இருக்கும். ஏன்னா சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்துல சில இடங்கள்ல விட்டு விட்டு நமக்கு மிதமான மழை மற்றும் கனமழையாக பதிவாக வாய்ப்பு. திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக சாரல் மற்றும் மிதமான மழையும், திருவண்ணாமலையினுடைய வடக்கு பகுதி போலூர், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி இது போன்ற இடங்கள்ல நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து கனமழையாகவும் மற்ற இடத்துல மிதமான மழையாகவும் திருவண்ணாமலை மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். எது எப்படி இருந்தாலும் எட்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மழை பொழிவானது சற்றே நீடித்து நவம்பர் பதினான்கு வரைக்கும் உறுதியாக பதிவாகி நிறைய இடங்கள்ல மழை ரொம்ப குறைவாக இருந்த பகுதிகள், அதே மாதிரி வெயில் ரொம்ப அதிகமாக இருந்த பகுதிகள் என எல்லா இடங்களிலும் கனமழை வந்து புரட்டி போடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பனிப்பொழிவு மட்டும்தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சியில வந்து தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள்ல தான் நமக்கு அதிகமான மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இப்போ நமக்கு வடகிழக்கு பருவமழைங்கிறதுனால ஒரு லேசான மழை மட்டுமே மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பார்க்கப்படுது. மற்றபடி அதிகாலை நேர பனிப்பொழிவு சற்று கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தமிழகத்தில் நவம்பர் பதினான்கு வரை பரவலாக கனமழையும் தொடர்ந்து நீடிக்கும். இதுல வந்து எங்கெல்லாம் நமக்கு மழை குறைவு பற்றாக்குறையாக இருந்தது அல்லது நவம்பர் மாதத்துல பெய்ய வேண்டிய அளவு நமக்கு மழை சரிவர பெய்யாத இருந்த பகுதிகளெல்லாம் நமக்கு மழை உறுதியாக இருக்கும். ஏன்னா அக்டோபர் மாதத்துல எதிர்பார்த்த மழையை விட கூடுதலாகவே நமக்கு வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. சராசரியாக பெய்ய வேண்டிய மழையை விட கூடுதலாகவே அக்டோபர் மாதத்துல பதிவானதை பார்த்தோம். அதே மாதிரி நவம்பர் மாதத்திலும் பெய்ய வேண்டிய மழையை விட நமக்கு கண்டிப்பா கூடுதலாக பதிவாகும். பொறுத்திருப்போம். ஏன்னா நமக்கு வந்து தென்சீன கடல் பகுதிகள், அதே மாதிரி அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல் உள்ளிட்ட நிறைய இடங்கள்ல புயல் சின்னங்கள் அடுத்தடுத்து உருவாகிட்டே இருக்கு. விரைவில் வங்கக்கடலிலும் அடுத்தடுத்து உருவாகக்கூடிய புயல்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா டிசம்பரிலும் நமக்கு அதிக மழை இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.